மார்த்தாண்டம் அருகே கேரள அரசு பஸ் மோதி தொழிலாளி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள குளப்புறம் பகுதியைச் சேர்ந்தவர் தேவதாஸ், வயது 58. இவர் மார்த்தாண்டம் அருகே சிராயன்குழியில் உள்ள ஒரு ஹோட்டலில் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். நேற்று முன்தினம் மாலையில் தேவதாஸ், தான் வேலை பார்க்கும் ஹோட்டல் அருகே உள்ள சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த கேரள அரசு பஸ் ஒன்று அவர் மீது பயங்கரமாக மோதியுள்ளது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர் படுகாயமடைந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து போலீசார் கேரள அரசு பஸ் டிரைவரான திருவனந்தபுரம் புலியூர்கோணதம் பகுதியைச் சேர்ந்த சிவராபின் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த தேவதாசுக்கு மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர்.